Hello guys, welcome back to our channel. North சைடில் வந்து கும்பமேளா அப்போ நிறைய ட்ரெயின்ஸ் வந்து அவைலபிளாக இல்லாதனால போட்டு கண்ணாடியை போட்டு உடச்சிட்டு இருந்தாங்க. அந்த வரிசையில் இந்த video வந்து கிடச்சிது. இந்த அளவுக்கு பிரச்சனை பண்ணுறாங்களா அப்படின்னு பார்த்தோம். பட் வந்து என்ன நடந்திருக்கு அப்படின்னு கீழே பார்க்கும்போது காலேஜ் அப்படின்னு போட்டிருக்கு. ஓ, நம்ம ஊரா, நம்ம ஊரா, நம்ம ஊர் பசங்களை இப்படி பண்ணியிருக்காங்க அப்படின்னு தான் ரொம்ப ஷாக்கிங்காக இருந்துச்சு. இவ்வளோ தூரம் என்ஜாய் பண்ணுறாங்களா? இந்த காலேஜ் லைஃப்பில் இருக்கும்போது இது ஒரு தனி என்ஜாய்மெண்ட்டாக தெரியும். பட்டு கொஞ்சம் தள்ளி இருந்து பார்த்தா என்னடா இப்படிலாம் அசிங்கமாக பண்ணிகிட்ருக்கிறானுங்க, ரொம்ப ஆபத்தாக பண்ணிகிட்ருக்கானுங்க அப்படின்னு தான் தோணுது. இதெல்லாம் மற்றவங்கள இம்ப்ரெஸ் பண்ணுறதுக்காக பண்ணுற செயல்னே சொல்லலாம். முக்கால்வாசி ஒரு 99% அப்படி தான் எனக்கு தோணுது கைஸ். உங்களுக்கு என்ன தோணுதுன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு இம்ப்ரெஸ் பண்ணுறது இந்த மாதிரி ஆபத்தான ஒரு வேலைகளை செஞ்சு இம்ப்ரெஸ் பண்ண வேணாம். ஏற்கனவே ஒருத்தர் அவன் செத்துட்டான்டா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு train video பார்த்துருப்பீங்க நிறையா பேர். பட் அந்த பையன் இன்னும் சாகலை அப்படின்னு சொல்லிட்டு அந்த video மறுபடியும் அந்த video வந்து அந்த பையன் என்னது ஹாஸ்பிட்டலில் இருக்கிற மாதிரி ஒரு video பார்த்தேன். பட் அதை எடுக்க முடியல. அதுக்கப்புறம் நம்ம மறுபடியும் பார்த்தோம்னா அந்த வீடியோவை நம்ம சேனலில் பார்க்கலாம். நீங்கள் இந்த எக்ஸ்பீரியன்ஸை பார்த்து இந்த மாதிரி பசங்களை பார்த்துருக்கீங்க, இல்லை இதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்கிறீங்க அப்படின்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள்.